பாருங்க, இப்போ நம்ம பார்க்குள்ளே போகிறோம். பாண்டிச்சேரியில் பெரிய பார்க்கு. வாங்க பார்க்குள்ளே போய் பார்ப்போம். ஆ எது உள்ளே இருக்கோ மொதல் அதுதான் சாப்பிட்றோம்.
ஏண்டா ஆளுக்கு ஒரு ஐஸ் திங்கிறீங்களே, மனுஷன் வாங்கி கொடுத்தானே அவனுக்கு ஒரு ஐஸ் தரணும்னு தோணுதா?
சரி சரி போன
பாருங்க, நக்கிட்டு எனக்கு கொஞ்சத்தை தராங்க, என்ன பண்ணுறது?
என்ஜாய் பண்ணுறது. இதெல்லாம் லைஃப்பில் கிடைக்காததுங்க.
ம் அத்தே வா. ம்
சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடு.
இந்தா போதும்.
கூலிங் சேராதுல்ல உங்களுக்கே தெரியும்.
பார்க்குக்குள்ளே உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா சுற்றி பீரிங்கி தான் வச்சுருந்தாங்க என்ட்ரன்ஸ்லேயும். அப்படியே அதெல்லாம் சுற்றி பார்த்தோம். அப்புறம் ஒரு கோட்டை மாதிரி ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருந்துச்சுங்க. பழைய காலத்தில் கட்டினது போல், வெள்ளைக்காரவங்க காலத்தில் அவ்வளோ பெரிய ஒரு கோட்டை மாதிரி இருந்துச்சு நுழைவாயிலேவும். சரின்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு சிலை இருந்துச்சு. அந்த சிலையை பார்த்திங்கன்னா சிலையில் வந்து அப்படியே நின்று அங்கே ஒரு ரெண்டு செல்ஃபி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் ஒரு கல்வெட்டு சிலை ஒன்று இருந்துச்சு. அது என்ன ஏதுன்னு தெரியலை. அதனால் அந்த கல்வெட்டு சிலையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டோம். அந்த வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் பசங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே விளாட்ற இடத்துல ரெண்டு பீ அந்த மாதிரி பீரங்கியெல்லாம் இருந்துச்சு இல்லைங்க, அதில் எல்லாம் போய் ஏறி நின்று தொட்டு பார்த்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி விளாடட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. யாரும் திட்டிட போகிறாங்க, மொதல் வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டோம். வந்துட்டாங்க ஓடி. சரி அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தோம்னா அங்கே ஒரு சங்கு இருந்துச்சுங்க. சங்குலேயே தண்ணி டேங்க் வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. சரி சங்கு தானே அப்படின்ட்டு அங்கே போய் ஒரு ரெண்டு செல்ஃபி எடுத்தோம். சரி பார்க்கோட என்ட்ரன்ஸ் தான் இது பூராமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து கல் தூண் ஒன்று இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். ஆதி காலத்து பல் கல் தூண். பார்க்குக்கு வந்திருக்கோம். பார்க் அப்படியே ஒரு ரவுண்டு பார்ப்போமா எல்லா பக்கமும் எப்படி இருக்குன்னு. ஏய் யாரா அந்த பிள்ளை எங்கேயோ தேடினது மாதிரி இருக்கு.
வாங்க தண்ணி குடிக்கிறீங்களா? பார்க்கில் சுற்றி பார்த்து ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், என்னை தூக்கிட்டு சுற்றிட்டு வந்து இறக்கி விட்டுருக்கு இந்த பிள்ளை பாவம்.
ஆமாம், பார்க்க சுத்தவே முடியலையாம்மா, இதில் இவரை வேற தூக்கி சுத்தணுமாம்மா, எவ்வளோ ஒரு ஆசை. ஆ ஆ
ஒரு மரத்தை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. மரத்தை உடச்சி விட்டு எப்போ கீழே விழுவான்னு தெரியலை எனக்கே.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட், அவ்வளோ பலம் எனக்கு.
ஆமாம், பழம் மரம் பாவம் ஜாஞ்சி போய் கிடக்குங்க, அதை போட்டு பாடுபடுத்திக்கிட்டு இருக்கா. எங்கே உட்காந்துருக்கோம்?
மரத்து மேலே
மரத்து மேலே. பார்க்கலாம் அந்த மரத்தை.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பார்த்து பொறுமையா பேத்து விட்டு போயிடாத எதையாவது. அடி பேந்து விட்டது. பார்க்குக்காரவங்க சண்டைக்கு வர போறாங்க. இது மூத்த குட்டியா? அது பெருச்சாலி குட்டி மாதிரி இருக்கு. மூத்த குட்டியா?
இதுதான் மூத்த குட்டி. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி விளையாடுதுன்னு.
ஆமா, விளையாடுது, நல்லா விளையாடுது. குப்ப
இதுக்கு முன்னாடி பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் விளையாண்டிட்டு இருப்பேன். இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்து ஸ்லிப் ஆயிராம. ஆ பாத்தியா, கவனம்.
உங்க முட்டை போடாம இருந்தா சரி,
என்ன அதுடா அது?
சும்மா கல்ல அழகா அடிக்கிருக்காங்க.
அதில் எழுதி வச்சிருக்காங்க என்னென்னமோ.
கல்வெட்டியில பொறிச்சிருக்காங்க சுத்தி காதலர்கள். ஒயிட் நேரம் வச்சு பாருங்க.
சரி வா, சரி வாங்க, இறங்குங்க. நீங்க.